அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறையை வந்து பார்த்திங்கனாக்கா, ஒரே இரவில் உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரம் வந்து சக்தி வாய்ந்த எந்திரம். அதே சமயத்தில் ஒரு சின்ன மந்திரமும் நாங்கள் கொடுத்துருக்கோம் இந்த பதிவில். இதை எப்படி பயன்படுத்துறது, எந்த நாளில் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்ல பலன் தரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். பொறுமையாக கேளுங்க. மூணு நிமிட பதிவு தான் இது. பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வாட்டி பண்ணிட்டா போதும், வேறு வசிய முறைகளே உங்களுக்கு தேவைப்படாது. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடியது. பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்ய கொடுத்தர வசியம் செய்து தரக்கூடியது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா, பிரிஞ்சு இருக்கிற நபர்கள், கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ காரணம் இல்லாமலோ இல்லை காரணத்தோட பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஆசைப்படுற நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த வசிய முறையை கையாளலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். இதற்குரிய நாள் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை. இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணணும். சனிக்கிழமை பண்ணிங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒரு ரிசல்ட்டாக பவர்ஃபுல்லாக இருக்கும். ரிசல்ட்டை நல்ல ரிசல்ட்டாக தர நல்ல ரிசல்ட்டாக தரக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே அல்லது திங்கட்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம். பிளாக் கலர் பேனை தான் யூஸ் பண்ண, வேறு பேனாக்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். ஒயிட் கலர் பேப்பர் உங்கள் மொபைல் சைஸ் அளவு இருந்தால் போதும். அது எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இரவு எட்டு மணிக்கு மேலே இறைவனை நல்லா வேண்டிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. எந்திரத்துக்கு கீழே பேர் எழுதணும். ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேர் போட்டு ப்ளஸ் போட்டு ரைட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பினவருடைய பேரை போடணும். அம்மா பேர்லாம் போடக்கூடாது. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் பேர்கள் போட்டு முடித்த அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய வேர்வையை கொஞ்சம் லேசாக எடுத்து எந்திரத்துக்கு மேலே தடவுங்க. அப்படி வேர்வை இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கனாக்கா உங்கள் நாக்குலேருந்து கொஞ்சம் உமிழ் நீரை எடுத்து லைட்டாக கொஞ்சம் எந்திரத்துக்கு மேலே தடவி மடித்து அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஒரு ஏழு தடவை சொன்னால் போதும். தாஹீம் அப்படின்னு வரும். அந்த மந்திரம் இந்த பதிவில் போட்டிருக்கோம். ஏழு தடவை சொல்லி அதை தலைகாணி கீழே வச்சு படு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சோடனே ஏதாவது ஒரு செடி கீழேயோ அல்லது மரத்துக்கீழேயோ இதை புதைச்சிருங்க, போதும். அன்றைக்கி இரவே அவங்க மனம் மாறி திருந்தி உங்ககிட்ட வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதத்துக்கும் மேல் பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க. எந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க. ஃபஸ்ட்டு ஒன்பது கட்டங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் எழுநூற்றி ஐம்பத்தாறு, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலேருந்து கீழே அறுபத்தொன்று ரெண்டு நாற்பத்தொன்று, அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு தொண்ணூற்றி மூணு, அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஐம்பத்தொன்று ஜீரோ ஒன்பது இருபத்தொன்று. இப்படி ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் கீழே அம்புக்குறி கொ போட்டிருக்கிற இடத்துல பேர்கள் எழுதணும். உங்கள் பேர் போட்டு ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பினவரோட பேரை போட்டு கொஞ்சம் வேர்வையை லைட்டாக தடவி அல்லது உமிழ்நீரை லைட்டாக தடவி தாஹிம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஏழு தடவை சொல்லி மடித்து தலைகாணி கீழே வச்சு மறுநாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே இதை நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய செடிக்குள்ளேயோ அல்லது மரத்துக்கீழே புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். அன்றைக்கி நைட்டு ரிசல்ட்டை தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.